தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவாக சைவ பிரியாணி வழங்கப்பட்டது. சென்னை திருவான்மியூரில் பெஞ்சல் புயலின் தாக்கத்தாலும் தொடர்ந்து பெய்த கனமழையாலும் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாயினர். அதனை அறிந்த தவெக கட்சியினர் தென் சென்னை மாவட்டம் நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது வட்டம் சார்பாக கே வி தாமு அவர்களின் வழிகாட்டுதலின்படி முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவாக சைவ பிரியாணி வழங்கினர். மேலும் சென்னை திருவான்மியூர் குப்பம் பகுதியில் வசிக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்களுக்கும் மதிய உணவாக சைவ பிரியாணி வழங்கினர்.
இது வந்தானா கொடுக்கலாம்னா ஒன்றும்
வேலை செய்யறேன், கொத்தனார் வேலை செய்யறேன்.
ஏன் அங்கேயே நிக்கிறீங்க?
இரு, அங்க நின்னங்கெல்லாம் வாங்கிட்டோம்.